ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா முத்து வந்து என்ன பண்ணுறாருன்னா மனோஜோட ஃபோனை பிடிங்கிட்டு ஓடுறாரு. என்னை எல்லாத்துலேயுமே குடிகாரன்னு சொல்லி நீ பொய்யாட பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அதை பார்த்துட்டு மனோஜும் ரோஹிணி பின்னாடியே விரட்டி போகிறாங்க. மீனா என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோனை பிடுங்கி பழையபடியும் மனோஜ் கையிலேயே கொடுத்துறாங்க. கல்யாண வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வராங்க. விருந்தினராக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பொண்ணோட நகையெல்லாம் திருடுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. பண்ணுனது மட்டும் இல்லாமல் நகையும் திருடிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம மீனாவுக்கு சந்தேகம் வந்து முத்துட்ட சொல்கிறாங்க. முத்து ஓடி போய் அவங்கள பிடிச்சி அடிச்சு அந்த நகையை மீட்டு வராரு. அந்த மோதிரல்ல வந்து மீனாவுக்கு லேசான காயம் ஏற்பட்டு போகுது. அதை பார்த்துட்டு நம்ம பரசும் வந்து ரொம்ப கவலைப்படுறாரு. நகை போனா பரவாயில்லம்மா, உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா அதாவது மாப்பிள்ளையோட தாய் மாமனான நம்ம கரிகாரர்கிட்ட போய் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு முக்கியமான ரெண்டு பேர்த்த உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், என்னோட நண்பரோட பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் அறிமுகப்படுத்துறாரு. அதாவது என்ன சொல்லி அறிமுகப்படுத்துறாருன்னா, இந்த நகையை மீட்டு கொடுத்ததே அவங்க தான் அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டுட்டு வந்து அவங்க நேரடியாகவே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் மலேசியா மாமா கிடையாது, நீங்க சொல்ற ஆளு வேற, நான் வேற, நான் வந்து மாப்பிள்ளைக்கு தாய் மாமே அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிச்சு மழுப்பிடுறாரு. ஆனால் ஒரு கட்டத்துல வந்து ரோஹிணிக்கு ஃபோனை போட்டு, இங்க பாருமா, இந்த விஷயத்துல வந்து என்னை வந்து முத்தும் மீனாவும் ஃபுல்லாவே பார்த்துட்டாங்க, சந்தேகமும் பட்டுட்டாங்க, இதை ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாது, உன் விஷயத்த வந்து நீ சரி பண்ணிக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கல்யாண வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை, விஜயா, ரோஹிணி, மனோஜ் எல்லாருமே கல்யாணம் முடிஞ்சோடனே வெளியேறி போயிடறாங்க. முத்து மீனா மட்டும்தான் இருக்கிறாங்க. இதுக்கிடையில தான் இந்த சம்பவங்கள் நடக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுருதியும் ரவி ஏற்கனவே வந்து ப்ரோக்ராம் செட் பண்ணி வச்சதுனால அவங்களும் மண்டபத்தில் இல்லை. இப்படி ஒரு சுச்சுவேஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது நம்ம ரோஹிணி கனவு காங்குறாங்க. அதில் வந்து விஜயாவுக்கு உண்மை தெரிய வந்து நம்ம ரோஹிணியை கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளுற மாதிரி கனவு காங்குறாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையா பொய்யா என்ன அப்படிங்கிற நம்ம அடுத்து தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.